அனைவருக்கும் இனிய மாலை வணக்கங்கள். இன்றைய இறை வணக்கத்திலே நாம் பார்க்க இருப்பது ஸ்ரீ மகாலட்சுமி ஸ்துதியின் 12வது ஸ்லோகத்தை. இந்த ஸ்லோகத்தை தினமும் காலையிலும் மாலையிலும் 12 முறை கூறி வர அனைத்து வியாதிகளும் நீங்கி ஆரோக்கியத்தை அளிப்பாள் மகாலட்சுமி. வாருங்கள், இப்பொழுது அந்த ஸ்லோகத்தை பார்ப்போம். ஆரோக்யலக்ஷ்மி நமஸ்தேஸ்து, ஆரோக்யலக்ஷ்மி நமஸ்தேஸ்து, சர்வரோக நிவாரிணி, சர்வரோக நிவாரிணி, ஆரோக்யலக்ஷ்மி நமஸ்தேஸ்து, ஆரோக்யலக்ஷ்மி நமஸ்தேஸ்து, சர்வரோக நிவாரிணி, சர்வரோக நிவாரிணி, ஆயுர்தேஹி ஸ்ரீயம் தேஹி, ஆயுர்தேஹி ஸ்ரீயம் தேஹி, சர்வகாமாம்ச்ச தேஹி மே, சர்வகாமாம் ச தேஹி மே, ஆயுர்தேஹி ஸ்ரீயம் தேஹி, ஆயுர்தேஹி ஸ்ரீயம் தேஹி, சர்வகாமாம் ச தேஹி மே, சர்வகாமாம் ச தேஹி மே. ஆரோக்யலக்ஷ்மி நமஸ்தேஸ்து சர்வரோக நிவாரிணி, ஆரோக்யலக்ஷ்மி நமஸ்தேஸ்து சர்வரோக நிவாரிணி, ஆயுர்தேஹி ஸ்ரீயம் தேஹி சர்வகாமாம் ச தேஹி மே, ஆயுர்தேஹி ஸ்ரீயம் தேஹி சர்வகாமாம் ச தேஹி மே. இதன் பொருள், அனைத்து பிணிகளையும் தீர்க்கும் ஆரோக்கியலக்ஷ்மியே, உன்னை நான் அனுதினமும் வணங்குகிறேன். எனக்கு நீண்ட ஆயுளை தந்து அருள்வாயாக. வற்றாத செல்வத்தை கொடுப்பாயாக. நான் விரும்பும் வரமாகிய அனைத்தையும் எனக்கு தந்து அருள் புரிவாயாக. மேலும் ஆயுளையும் நீண்ட ஆரோக்கியத்தையும் எனக்கு கொடுத்தருள்வாயாக என்று வேண்டுவதாக அமைந்துள்ளது இந்த ஸ்லோகம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுடையதாக இருப்பின் சப்ஸ்கிரைப் பண்ணவும் ஷேர் பண்ணவும். நன்றி, வணக்கம்.